Makkal T V நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்த ஆழ்வாரின் இனிய மாலை வணக்கம். இன்றைய ஆன்மீக அறிவோம் நிகழ்ச்சியில் பிரதானமாக பௌர்ணமி, இந்த பௌர்ணமியில் பயன்படுத்தக்கூடிய, அதுவும் ஐப்பசி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஐப்பசி மாதத்தில் அனைத்து சிவ ஆலயங்களையும் வளப்படக்கூடிய அன்னாபிஷேகம். இந்த அன்னாபிஷேகம் எதற்கு, அந்த அன்னத்தை என்ன செய்யணும்? இப்போது காலங்காலமாக நிறைய மீடியா வந்துருச்சு, யூடியூப் வந்துருச்சு, இதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா அன்னாபிஷேகம் வந்துருச்சு. இந்த இப்போ நிறைய கதைகள்லாம் பறிச்சுக்கிட்டோம், சிவபெருமானுக்கு அன்னத்தில் அபிஷேகம் பண்ணுறோம், இதெல்லாம் சரி. அந்த அன்னத்தை என்ன செய்யணும், அந்த அன்னத்தை எவ்வாறாக உற்பத்தி பண்ணி அந்த சிவபெருமானுக்கு எப்படி சாத்துமுறை பண்ணுறது, திருப்பி அதை எப்படி எடுக்கிறது? ஒரு விஷயத்தில் என்னன்னா, மாத்திரை கடையில் வாங்குற மாத்திரையெல்லாம் சாப்பிட்டா குணமாகாது. டாக்டருடைய ஆலோசனைப்படி அந்த டயத்துக்கு சாப்பிடும் பொழுது தான் அது நிவர்த்தி ஆகுது. அதை நம்ம கவனிக்க தவறிடுறோம். இந்த அன்னாபிஷேகத்தை பற்றி நிறைய அறிஞர்களும் வேத விற்பனர்களும் சொன்னாலும் கூட நம்மளுடைய நிகழ்ச்சியில் அறிவியல் சார்ந்த விஷயமாக இந்த அன்னம் எதற்கு, இந்த அன்னத்தை எப்படி பயன்படுத்தணுங்கிறத உங்ககிட்ட வழிகாட்டுறேன். பிரதானமாக அன்ன அபிஷேகம், அன்னம் பாலிக்கும் தில்லைன்னா இதுக்கு மேலே விளக்கம் கிடையாது. எல்லாத்துக்கும் நமக்கு படைக்கிறவன் இந்த அண்ணாமலையான், இந்த சிவபெருமான் இல்லையா? அன்னம் பாலிக்கும் தில்லை அப்படின்னா தில்லைன்னா சிதம்பரம் இல்லை. அதே போல் அந்த சிவபெருமானுக்கே அன்னம் படைச்சவ யாரு? காசியில் அன்னபூரணி. இதையும் நினச்சி பார்க்கணும் இல்லையா? சாமி எப்பயுமே இக்கட்டு வச்சு பேசுகிறாருன்னு சொல்ல வேணாம். அப்போ அன்னம் முக்கியமாகப்பட்டது. அந்த அன்னமாகப்பட்டது அரிசி அப்படின்னு ஏன் பேர் வந்துச்சு தெரியுமா? அரியும் சிவனும் சேர்ந்ததால் அதுக்கு அரிசி என்று பெயர். அப்படிப்பட்ட அந்த அரிசியை ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்று. இப்போது எல்லா இதுலேயுமே வெள்ளை பயன்படுத்துகிறோம். சமாதான குடி போரில் வெள்ளையை பயன்படுத்துகிறோம். ஆஸ்பத்திரி வெள்ளையில் ஒரு சிகப்பு இதை போட்டு ப்ளஸ் போட்டு பயன்படுத்துகிறோம். அதே போல் சினிமா திரை வெள்ளையை பயன்படுத்துகிறோம். பெரிய உயர் ரக மீட்டிங் இதுக்கு போகிறப்ப வெள்ளை சட்டையை பயன்படுத்துகிறோம். ஏன் அப்படின்னா சுத்தமாக வெண்மையாகன்னு அர்த்தம். வெள்ளை சந்திரனுக்கு உகந்தது. இந்த மனோகரனாகப்பட்டதை சுத்தமாக வச்சுக்கிறோன்னு சொல்கிற மாதிரி என்கிட்ட நிறைய கலங்கம்லாம் இல்லை, நான் சுத்தமாக உன்னையே சரணடைகிறேன் என்று சொல்வதற்காக நீ எப்பவும் எனக்கு அன்னம் கொடுத்த அதை நான் மறக்க மாட்டேன், அதனால தான் உனக்கு அன்னத்திலே அபிஷேகம் பண்ணுறேன்றது தான் முதன்மை கருத்து. இதுக்கு ஆயிரம் சாஸ்திரங்கள் ஆயிரம் கருத்துக்கள் இருந்தாலும் ஐப்பசியில் சிவபெருமானுக்கு லிங்க ரூபத்தில் இருக்கிறவனுக்கு அன்னத்தினால் செய்யப்படக்கூடிய இந்த அன்ன அபிஷேகம். சரி, இந்த அன்னத்தை எப்படி செயற்படுத்தணும் அப்படின்னா, நான் வந்து செல்வந்தன் பத்து மூடை அரிசி தரேன், இதையே செஞ்சு செய்யணும், வேற யாரும் சேர்க்கக்கூடாதுன்னா அந்த அன்ன அபிஷேகம் பலன் தராது. எல்லோரும் சேர்ந்து கொடுக்கக்கூடிய அன்னத்தை வாங்கணுமா? இங்கே தான் இந்த சிவபெருமான் அவனுடைய கருணை விளையாட்டை காமிக்கிறான். திருவிளையாடலை நடத்தி முடித்தவன் அல்ல, திருவிளையாடலை நடத்தி கொண்டிருப்பவன் சிவபெருமான். எல்லோரும் ஒவ்வொரு வகை அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வகை அரிசியை கொடுக்குறாங்க. அந்த அரிசியை மூடாமல் அந்த பாத்திரத்தில் வச்சுருப்பாங்க. அந்த ப ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடியே அது கலெக்ஷன் ஆயிரும். அதற்கப்புறம் அந்த அரிசியை களைவாங்க. பழைய காலத்தில், இப்போல்லாம் நம்ம குக்கரில் பயன்படுத்துகிறோம், அதனால களையிறதுனா என்னன்னு கேட்குறாங்க.
அந்த அரிசியை தண்ணியில் களையும் பொழுது அதில் இருக்கக்கூடிய அந்த அழுக்கு தீட்டுகள்லாம் போயிடுது. அதற்கப்புறம் வெட்ட வெளியில் விறகினால் தீ ஊட்டப்படணும். இதுதான் அன்னாபிஷேகத்துக்கு முக்கியம். அந்த விறகு அடுப்புனால அந்த அன்னத்தில் இது பண்ணுவாங்களாம். அந்த சாதம் கொதிக்கும் பொழுது எப்படி நம்ம பொங்கலுக்கு நிவேதனம் காமிக்கிறோமோ அந்த மாதிரி சிவபெருமானுக்கு முதல் தீபாதனம் காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த சாதம் நம்ம வெள்ளை சாதமாகப்பட்டது நன்றாக குழைவு இல்லாமல் அதே நேரத்தில் உதிரியாக இருக்கணும். அந்த மாதிரி நல்லா வடிச்சப்பட்ட சாதத்தை இறக்குன உடனே அந்த அக்னியை நெருப்பு ஊற்றி அணைக்காமல் அந்த அடுப்பு எரிமூட்டு கொண்டு இருக்கும் பொழுது இறக்கி வைத்தக்கூடிய அன்னத்தை வைத்து, இதையெல்லாம் சிவபெருமான் சன்னதியிலே நடக்கும், அதாவது அந்த பிரகாரத்திலே நடக்கும். அந்த அக்னிக்கு முதல் நமஸ்துன்னு சொல்லி அதற்கு ஒரு தீபாதனை, இந்த அன்னத்துக்கு ஒரு தீபாதனை, உள்ளே இருக்கக்கூடிய மூலவருக்கு ஒரு தீபாதனை பண்ணி வணங்குவாங்களாம். இதெல்லாம் சமையல்காரங்க பண்ணுற வேலை இல்லை, எல்லாருமே செய்யலாம். அதற்கப்புறம் இந்த அன்னத்தை எடுத்துட்டு போய் இளஞ்சூடாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமானுக்கு மேலே நல்லெண்ணெயை சிறிது சாத்துப்படி பண்ணி செக்குல ஆட்டின நல்லெண்ணெய். இந்த செக்குல ஆட்டின நல்லெண்ணெய் என்னன்னா, எள்ளுக்காட்டில் லட்சுமி ஓடினால் அவள் பாதம் பட்ட நாள் அதுக்கு நல்லெண்ணெய் என்று பேர். எள்ளெண்ணெய் தான் நல்லெண்ணெய் ஆனது. அந்த நல்லெண்ணெய் நமக்கு சில நோய்களை நிவர்த்தி பண்ணக்கூடியது. அந்த நல்லெண்ணெயில் சிறிது கருப்பட்டி சேர்ப்பாங்க. இப்போ தான் கருப்பட்டி நல்லெண்ணெய்னு இப்போ வருது. இதெல்லாம் காலங்காலமாகவே இருக்குது. அப்பேற்பட்ட நல்லெண்ணெய் சிறிது சிவபெருமான் மேலே ஊற்றி அல்லது சிறிது சாதத்தில் ஊற்றி தன்னுடைய இரு கைகளாலும் அந்த சிவாச்சாரியால் வைப்பாங்க. இப்போ அதெல்லாம் கஷ்டம். ஏன்னா நிறையா சாதங்கள் ப்ரிப்பேர் ஆகிறப்போ சூடு பொறுக்க முடியாது. அதனால் இலையிலையோ அல்லது அதற்கு உண்டான பாத்திரத்திலையோ அந்த சிவபெருமான் மேலே சாத்துப்படி பண்ணுவாங்க. அந்த சிவன் பெருமான் மேலே இருக்கிறப்போ முழுசும் அன்னத்தினால மறைச்சிருவாங்க. அந்த ஆவுடையார் மட்டும்தான் இருக்கும், அவருடைய ஊதிப்பட்டை மட்டும்தான் இருக்கும். அதற்கப்புறம் அந்த நாகத்தை சாத்தி, ஏன் நாகத்தை சாத்துறாங்க? இந்த சாதத்தினால் ஏற்படக்கூடிய ஒரு கால் கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் இருந்தால் என் அப்பன் ஐயனுக்கு படைக்கக்கூடிய சிவபெருமானுக்கு உள்ளதுன்னு சொல்லி அந்த நாகம் அந்த விஷத்தெல்லாம் முறியடிச்சிருவானா. அதனால பண்ணி உச்சிக்கால பொழுதுல பூஜை பண்ணுறாங்க. அப்புறம் மூணு வேளையும் பூஜை உண்டு. இந்த உச்சிக்கால பொழுது பூஜை முடித்த பிறகு அந்த பிரசாதத்தை எப்படி எடுப்பார்கள்? முதலில் பாதத்திலிருந்து எடுக்க வேண்டுமா? சிவபெருமானுடைய பாதத்திலிருந்து அதை எடுக்கிறாங்க. அது எதை குறிக்கும் தெரியுமா? எல்லாம் அள்ளி அடிச்சுட்டு மேலே இருக்கிறத வேணா கொடு, இங்கே எங்கு உகந்ததோ அது யாருக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்குங்கிற மாதிரி அடியிலிருந்து அந்த பிரசாதத்தை எடுக்கும் பொழுது மேலே இருக்கக்கூடிய பிரசாதம் சற்று சரிவும், அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்னா சிவபெருமானே ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்த மாதிரி இருக்கும். அதனால் அந்த அடியிலிருந்து பிரசாதத்தை இரு கைகளால் நம்ம வருட வருட மேலே இருக்கக்கூடிய பிரசாதம் குறைந்து கொண்டே வரும். அது தனக்கு மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கும் கொடுக்கணும். அதை யார் யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னா அனாதைகளுக்கு முத கொடுக்கணும், அதுபோக பசுமாட்டுக்கு சிறிது கொடுக்கணும், அதுக்கப்புறம் குழந்தைகள் தேவதைகளுக்கு சமம் குழந்தைகளுக்கு கொடுக்கணும், அதுக்கப்புறம் கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுக்கணும். அதற்கப்புறம் எல்லோரும் பகிர்ந்துக்கிட்டால் இந்த அண்டமெல்லாம் காக்கக்கூடிய சிவபெருமான் மனம் முகிழ்ந்து அந்த அன்னத்தினால் செய்வது, எனக்கு அன்னம் படைச்சாயா, இந்த வீட்டில் விவசாயம் பொய்க்காது, உங்கள் வீட்டில் அரிசி இல்லாமல் ஆகாது, நாங்கள் என்ன ஆக்கி பொங்கினாலும் வயிற்றுக்கு சாப்பிட்ட மாதிரி இல்லை சார்னு சொல்கிறோமா, அந்த நிலைமை ஏறாது, எந்த அரிசி வாங்கி சாப்பிட்டாலும், என்ன நம்ம விலைக்கு உகந்ததை வாங்கி சாப்பிட்டாலும் நமக்கு ஒத்துக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை கொடுக்கும். இதற்கெல்லாம் மேலாக பீர்பால் அக்பர் கதையில் வர்ற மாதிரி நம்ம நல்ல அரிசி சாப்பிட்டா நல்ல எண்ணங்கள் தோன்றும். நல்ல எண்ணங்கள் தோன்றினா சிவசிந்தனை வரும். சிவசிந்தனை வந்தால் சிவபாதத்தை அடையலாங்கிற அந்த அமைப்பை அவன்தால் பணிந்து அவனால் தான் முடியும்னு சொல்லக்கூடிய அதி அற்புதமான நிகழ்வை நடத்தக்கூடியது தான் இந்த அன்னாபிஷேகம். இந்த அன்னாபிஷேகமும் முழு நிலவு சந்திரன் சொல்லக்கூடிய பௌர்ணமி. ஏன்னா சந்திரன் மனோகாரகன், குரம்பிடக்கூடாதுங்கிறதுனால தான் ஒரு மனதாக அப்படின்னு அர்த்தம். முழவு நில சந்திரன், அதனால தான் சந்திரனை சூடியவனே அப்படின்னு சிவபெருமானுக்கு பேர். அந்த சந்திரனை சூடக்கூடிய பௌர்ணமி தினத்தை அன்னைக்கு பண்ணக்கூடிய அந்த அன்னாபிஷேகம் அதற்கும் உகந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஐப்பசி மாதம். ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருந்தாலும் கூட இந்த ஐப்பசி மாதத்துக்குன்னு ஒரு வகை பவர் இருக்குது. அது விஞ்ஞானங்கள்லாம் ப்ரூவ் பண்ணியிருக்குது. ஆன்மீகத்தில் ஐப்பசிலே சில சிவாலயங்களையும் விஷ்ணு ஆலயங்களையும் திருவிழாக்கள் நடத்திருக்குது. உதாரணமாக திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதம்தான் திருவிழா. அந்த மாதிரி ஒவ்வொரு ஆலயத்துக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு சில விளக்கங்கள் இருக்குது. இந்த அன்னாபிஷேகத்தை சிறிது கிடைத்தா கூட தன் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. பிரதானமாக உங்கள் அருகில் இருக்கிறவங்கள் அல்லது நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு கொண்டு போய் கொடுங்க. அந்த நோயினுடைய தாக்கம் குறையும். இந்த அன்னாபிஷேகத்துக்கு அவ்வளோ போகுது. கூடுதல் சிறப்பாக சொல்கிறேன், நிறைய முதியோர் இல்லங்கள், அநாத ஆசிரமத்துக்கு ஒவ்வொரு தெருவில் இருக்கிறவங்களும் ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதரும் ஆயிரம் வேலை இருந்தாலும் நீங்கள் உங்கள் சொந்த காசை போட்டு தானம் பண்ணாருன்னா கூட மக்களுடைய வழியாக உங்களை அனைத்து பேரையும் வாங்கி கேட்டுக்கிறேன். இந்த அன்னாபிஷேகம் பண்ணக்கூடிய பிரசாரத்தை ஒரு துளியாவது அவங்களுக்கு போய் சேர்ற மாதிரி நீங்கள் உறுதுணை பண்ணுவீங்கன்னு நம்பி, இதனோட கூடுதலாக கடும் நோய் கொடும் நோய் கொடூரத்தை கண்முன்னே நிறுத்தி தன்னோட எதிர்கால வாழ்க்கையை துடி துடிக்க வைக்கக்கூடிய புற்றுநோயில் அவதிப்படக்கூடிய புற்றுநோயாளிக்கு இந்த அன்னாபிஷேகத்தில் ஏற்படக்கூடிய அன்னத்தை கொடுங்க. அவங்களுடைய வலி நிவாரணைகள் குறைஞ்சு அவங்க சித்தம் சிவன்பால் அடையும். அது இந்த அண்ணாமலையாருடைய ஐக்கியம் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை வாசி திருப்பணம் கோரக்கநாதர் அடிமை ஆன்மீக அறிவியலறிஞர் டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.